இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சுதந்திர தினத்துக்கு எதிராக போராட்டம். பாகிஸ்தான் கொடியை எதிர்த்த பலூச் மக்கள் விஸ்வரூபம் எடுக்கும் விவகாரம். ஆகஸ்ட் 15ஆம் தேதி 1947ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது. அதற்கு ஒரு நாளைக்கு முன்பு, அதாவது ஆகஸ்ட் 14ஆம் தேதி பாகிஸ்தானிற்கு சுதந்திரம் கிடைத்தது. இந்தியாவை பொறுத்தவரை சுதந்திர தினம் என்பது பாரத மக்களின் பன்னெடுங்கால நாகரீகம், தொன்மை, தியாகம் போன்றவற்றை நினைவுகூரும் நாளாக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் பாகிஸ்தானிலோ அவர்களின் சுதந்திர தினமான ஆகஸ்ட் 14ஆம் தேதியை நெஞ்சில் குத்திய முள்ளாகவே அங்குள்ள மக்கள் பார்த்து வருகின்றனர். இதுவரை அங்கே தேர்தலில் வெற்றி பெற்ற ஆட்சி அமைத்த எந்த ஒரு அரசும் 5 வருடங்கள் தொடர்ந்து ஆட்சி நடத்தியதில்லை. மாறாக இராணுவமே நாட்டை நேரடியாகவும் மறைமுகமாகவும் கட்டுப்படுத்தி வந்துள்ளது. அதைவிட கொடுமை, மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை அந்த நாட்டில் எந்த ஆட்சியாளரும் யோசித்தது கிடையாது. மாறாக இந்தியாவிற்கு எதிராக பயங்கரவாதம், அமெரிக்காவிற்கு அடியால் வேலை பார்க்க கூலி, சீனாவிற்கு வளங்களை விற்க கமிஷன் போன்ற நடவடிக்கைகளை அங்கு மேற்கொள்ளப்பட்டு வந்துள்ளன. இதனால் பாகிஸ்தான் மீது அந்நாட்டு மக்களே பெரும் கோபத்தில் உள்ளனர். பாகிஸ்தானின் ஒரு அங்கமாக இருக்கும் பலோச் மாகாணத்தின் மக்களோ இன்னும் ஒருபடி மேலே சென்று பாகிஸ்தானை ஆக்கிரமிப்பாளர் என்ற பொதுவெளியில் கூறத் தொடங்கியுள்ளனர். மேலும் பாகிஸ்தானுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேசிய கொடி எதிர்ப்பு, கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் போன்றவற்றையும் மேற்கொண்டுள்ளனர். இதனால் பலோச் மக்களின் போராட்டம் சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளது.